வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான இட்லி சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எடுத்துக்கலாம். இதில் வந்து 100 ml அளவுக்கு உள்ள டம்ளரில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம்பருப்பு 100 கிராம் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் கடைய போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை, முழுசாகவே சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா சாம்பார் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3 பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு கைப்பிடி வர்ற அளவுக்கு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள், குழம்பு தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப விட்டோம்னா அப்புறம் கடையிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாம்பார் பொடிக்கு பதிலாக சக்தி மசாலா சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாவே ஃப்ளேவராக இருக்கும். பெருங்காயம் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டோம்னா பொங்கி வராமல் இருக்கும், இல்லைன்னா பொங்கி வந்துடும். இப்போ வந்து நல்லா ஒரு 6 விசில் விட்டுக்கலாம். நல்லா நமக்கு வந்து பருப்பு காய் எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் ஒரு 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது கரெக்டான பதத்தில் இருக்குது, ரொம்ப தண்ணி இல்லை. அதனால் நான் வந்து இதை வந்து அப்படியே மசிச்சுக்க போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை இருத்துட்டு மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இதில் வந்து நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்துருக்கேன். புளி வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் வந்து எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறதுனால நல்லா திக்காகவே வரும். கொதிக்க விடும்போது இன்னும் நல்லா திக்காக வரும். இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம தாளிப்பு கொடுத்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட 2 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து இதில் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். லேசாக பரட்டி விட்டுட்டு இந்த சாம்பாரை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் கொதிக்கட்டும். கலந்து விட்டுறலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடையில் விற்கிற சக்தி மசாலா இந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரோட்டுக்கடை ஸ்டைலில் ஒரிஜினல் ஸ்டைலில் வந்து சாம்பார் அப்படியே கிடைக்கும். இப்போ என்கிட்ட இல்லாதனால நான் வீட்டில் வச்சுருந்த குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கொதிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை வந்து கிள்ளி போட்டுட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான். மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.